சுவிஸ் தமிழ் ஊடக உறவுகள் அனைவருக்கும் இனிமையான இந்நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அண்மை காலமாகவே சுவிட்சர்லாந்து நாட்டிலே தமிழர் சார்ந்த பல விடயங்கள் சர்ச்சைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது அல்லது உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அதை நீங்கள் செய்திகள் வாயிலாக பரவலாக அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது இன்னும் ஒரு விடயம் சர்ச்சையாகி இருக்கிறது. எங்களுடைய கலை கலாசார சம்பந்தப்பட்ட விடயம் ஒன்று சர்ச்சைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே சூரிச் நகரிலே சூரிச் மாகாணத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம் தொடர்பான ஒரு சர்ச்சைக்கு ஒரு விளக்கம் அளிக்கும் காணொலியாக இன்றைய காணொளி அமையப் போகிறது. அண்மை காலமாகவே ஒரு ஆலயத்தின் மீது சர்ச்சைகள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். அண்மையில் மாம்பழம் விற்ற கதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மாம்பழம் ஏலம் விடப்பட்ட ஒரு விடயமும் இந்த ஆலயத்தில் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்ததை நாங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக அறிந்திருந்தோம். அதே ஆலயம் மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறது. அது என்ன விதமான சர்ச்சை, அதற்கு ஆலய நிர்வாகத்தினர் எந்த விதமான பதில்களை சொல்லி இருக்கிறார்கள் என்ற விடயங்களை எங்களுடைய ஊடகம் வாயிலாக சுவிஸ் வாழ் மக்களுக்கு வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே சுவிட்சர்லாந்தில் வாழக்கூடிய அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகள் இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்ப்பதோடு பகிர்ந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். எதையும் ஆராயாமல் விசாரிக்காமல் சமூக ஊடகங்களிலே நாங்கள் அப்படியே ஃபார்வர்ட் மெசேஜை அப்படியே பகிர்ந்து விடுவது தமிழர்கள் மாத்திரமல்ல, எல்லோருடைய வழக்கமாகவும் இருந்து வருகிறது. எனவே சமூக வலைத்தளங்களில் நான் காணக்கூடிய கண்ட ஒரு சர்ச்சையான விடயத்தை நான் ஆலய நிர்வாகத்திடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் ஆலயத்திலே அதற்கான பதிலையும் வழங்கியிருந்ததாக கூறி ஒரு காணொலியை அனுப்பியிருந்தார்கள். ஆலய நிர்வாகத்தினரும் எனக்கு நேரடியாக தொலைபேசி மூலமாக அதனுடைய சரியான விளக்கத்தினையும் கொடுத்திருந்தார்கள். அது பற்றிய பதிவுகளை பார்க்கலாம். டிக்டாக்கிலே பிரபலமாக இருக்கக்கூடிய அல்லது டிக்டாக்கில் காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டு வரக்கூடிய ஒரு நபர் சுவிட்சர்லாந்தில் சூரிச் மாகாணத்தில் தூர்த்தன் என்ற இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் ஆலயத்தின் மீதான ஒரு சர்ச்சையினை கிளப்பிவிட்டிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், தற்பொழுது விரத காலம் ஆரம்பித்திருக்கிறது. அத்தனை ஆலயங்களிலும் பூஜைகள் விழாக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சபரிமலை சாஸ்தான் என்று சொல்லக்கூடிய ஐயப்பர் விரதம் தற்பொழுது ஆரம்பமாகி இருக்கிறது. அதற்கு பக்தர்கள் மாலை போடும் நிகழ்வுகளும் ஆலயங்களிலே இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் வழமை போன்று ஒவ்வொரு வருடமும் இடம்பெறுவதை போன்று சுவிஸ் தூர்த்தன் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை ஆலயத்திலும் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த பூஜை வழிபாடுகளில் அந்த ஆலயத்தினுடைய பிரதம குருக்களாக இருக்கக்கூடிய முரளி ஐயா அவர்கள் பக்தர்களுக்கு மாலை அணிவித்து பூஜைகளை மேற்கொண்டிருந்தார். அது தொடர்பான காணொலியும் நேரடியாக அவர்களுடைய முகநூல் பக்கம் வழியாக வெளியிடப்பட்டிருந்தது. அந்த காணொளியில் பெண் பக்தையை தொட்டு மாலை அணிவிக்கும் முறை தவறானது, ஐதீகங்களுக்கு புறம்பானது என்ற ரீதியிலே புதிய ஒரு ஐதீகத்தை இந்த ஆலயம் புகுத்துகிறது என்ற ரீதியிலான அந்த நபரினுடைய குற்றச்சாட்டுகள் அமைந்திருந்தது. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மைக்கு புறம்பானவை. அவருக்கு எதிராக போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறோம் என்று ஆலய நிர்வாகத்தினர் குறிப்பிடுகிறார்கள். அந்த சர்ச்சைக்குரிய காணொளி என்ன, ஆலய நிர்வாகத்தினர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான காணொளி பதிவினையும் உங்களுக்காக வழங்குகிறோம்.
ஐயா ஒருவர் மாலை.
சரி, ஆலய நிர்வாகத்தினர் அவர்களினால், ஆலய நிர்வாகத்தினர் அதாவது பிரதம குருக்கள் முரளி ஐயா அவர்களினால் ஆலயத்தில் வைத்தே பக்தர்கள் மத்தியிலே அவருடைய அந்த காணொளிக்கு, அந்த சர்ச்சைக்கு, அந்த குற்றச்சாட்டுக்கு மறுதளித்து அந்த பதிவுகளை இட்டிருப்பார்கள். அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பதிவிடுவீர்கள் என்று நம்புகின்றோம். எனவே மீண்டும் மற்றொரு காணொளி, மற்றொரு விழிப்புணர்வு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அன்புடன், அன்பு வணக்கத்துடன் நான் உங்கள் தேவா மதன்.
ஓம் நம சிவாய. நேர வாழ்த்தல் உறவுகளே, உறவொருவர் ஒரு காணொலி ஒன்றினை இட்டிருக்கின்றார் அவருடைய வலையொலி பக்கத்திலே. அவர் ஒரு சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்தவராக இந்த காணொலி மூலமாக காண கிடைக்கின்றது. அவர் ஒரு கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இரண்டு காணொலியை சேர்த்திருக்கின்றார். அக்காணொலியை வந்து நான் நீக்கின்றிருக்கின்றேன். ஏனென்றால் அக்காணொலி நீங்கள் முன்பே பார்த்தது. ஐயா எனக்கு வந்து கருத்து கூறுவதாக கொஞ்சம் பேரை வைத்துவிட்டு கூறின காணொலி ஒன்று, அடுத்ததாக நான் கேட்கப்பட்ட கேள்வி காணொலி ஒன்று. இது ரெண்டும் தான் இவர் இணைத்திருக்கின்றார். இவர் சொல்லுகின்றார், அந்த கோயிலிலே கோயில் உண்மையிலேயே இந்த காணொலி பதியும் வரை எனக்கு அந்த கோயிலுடைய பேர் தெரியாது. நான் அந்த கோயிலுடைய பேரை சொல்லவில்லை. அது தொடர்பாக அழைத்து கேட்டவரிடம் நான் சொன்னேன், இந்த கோயிலுக்கும் இதுக்கு நான் கோயிலை பற்றி கதைக்கவில்லை, அந்த செயல்பாடு சரியா பிழையா, இதுதான் என்னுடைய கேள்வி. இதை வந்து தெளிவாக அறிவார்ந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நான் முதலே சொல்லிவிட்டேன். ஆனால் இதிலே வந்தவர், அதாவது இந்த ஊடகத்தை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லி இந்த காணொலியை பதிவேற்றினவர் வந்து ஐயாவிடம் அழைப்படுத்தி இந்த சர்ச்சைக்குரிய காணொலியை பார்த்து விட்டு தான் கேட்டதாக ஒன்று சொன்னார். இந்த காணொலியை பார்த்து இதிலே கேட்கப்பட்டது கேள்வியா சர்ச்சையா என்றதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பாவம், அவருக்கு அந்த விடயத்திலே புரிதல் குறைவாக உள்ளது. சரி, அதை விட்டு விடுவோம். அதனைத் தொடர்ந்து அவ்வாறே ஐயாவிடம் அழைத்து கேட்டுக்கின்றார். இந்த காணொலியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் விளக்கம் கொடுத்ததாகவும் அவர் காணொலியை கொடுத்ததாகவும் சொல்லுகின்றார். அந்த காணொலியை பார்த்தும் இந்த காணொலியையும் பார்த்தும் ஒப்பிட்டு இதனுடைய உண்மைத்தன்மையை அவரால் அறிய முடியவில்லை. பாவம், இரண்டாவது விடயத்திலும் கோட்டை விட்டு விட்டார். அதன் பின்னர் தானும் தனக்கும் பல விடயங்களை அவர் சொன்னதாகவும் சொன்னார். உண்மையிலே அவருக்கு சமய அறிவையும் இது தொடர்பான விடயங்களையும் அவர் மேலும் கற்க வேண்டிய சூழலில் இருப்பதாக நான் உணர்கின்றேன். ஏனென்றால் அவருடைய கருத்து அவ்வாறு தான் இருக்கின்றது. ஒரு விடயத்தை பகிரும் பொழுது அது தொடர்பாக ஆய்ந்து அலசி விட்டுத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லும் இவர் தான் அந்த விடயத்தில் தவறு இதை நினைக்க கவலையாக இருக்கின்றது. பாவம், இனிவரும் காலங்களிலாவது ஒரு ஊடகம் என்று நடத்துபவர் அதை பற்றி கொஞ்சம் அறிந்துவிட்டு அந்த விடயம் தொடர்பாக பேசுவது சிறப்பாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் நானும் வானொலியில் பணியாற்றி இருக்கின்றேன். அதன் அடிப்படையிலே அவர் வந்து அந்த அளவுக்கு இன்னும் வளரவில்லை. இனியாவது அவர் வளர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டி வாழ்த்தி இக்காணொலியை நிறைவு செய்கின்றேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.